Pongal அதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்த சப்போர்ட் வேற லெவல் சப்போர்ட்.
ஒரு கண்டிப்பா.
இந்த மாடல் பாருங்க ப்ரோ, இது எப்படி இருக்கு பாருங்க.
என்ன ப்ரோ இது வித்தியாசமா இருக்கு?
தெரியல எல்லாமே நம்ம, ஆமா எல்லாமே நம்ம கிட்ட டிஃப்ரெண்டான ஆர்டிகல் மட்டும் தான் ப்ரோ இருக்கும்.
இல்ல எங்க தேடி கண்டுபிடிச்சிங்க? செம்மையா இருக்கா இது?
டூ வீக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் கரெக்டா வீடியோ பண்ணி.
ஆமா ஆமா. ஓகே ஓகே.
வேற லெவல் சப்போர்ட். இதுலயுமே பாத்தீங்கன்னா என்கிட்ட எயிட் கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
ஆ எயிட் கலர்ஸா?
சும் ஆமா, எதுவுமே நான் வந்து சும்மா வச்சுக்கிட்டு இல்ல இல்லைன்னுலாம் சொல்ற சீனே இல்லை ப்ரோ.
ஐயோ செம்ம செம்ம. கலர்ஸ் கூட நச்சுன்னு இருக்கு.
பாத்தீங்கன்னா எல் ஆமா, நியூ இயர் கிறிஸ்மஸ் சேல் பக்கா மாசு ஆஃபர்ன்றதோட நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி நிறைய இப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோம். எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கு, பேட்டர்ன்ஸ் இருக்கு. வந்தாங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தாராளமா. இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இந்த பிராண்ட்லாம் பாத்தீங்கன்னா வெளியே ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க, தௌசண்ட் ஹண்ட்ரட்லாம் கொடுக்குறாங்க.
ம் ம்
நம்ம இதுவே வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் கொடுத்துறோம் ப்ரோ. ட்ரிபிள் நைன் மூணு பீஸ் ட்ரிபிள் நைன் ப்ரோ.
மூணு பீஸ். ஓகே.
இதுல சைஸ் பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துடும் ப்ரோ. ஆர்எஃப்டி ஃபேப்ரிக்ல ஹெவி கூட இருக்கு ப்ரோ.
ம் ஓகே.
த்ரீ பீஸ் தௌசண்ட் தான் ப்ரோ. இந்த மாதிரி பிளாக் பிரிண்ட் இருக்கு அதுலயே. ப்ரீமியம் செக்மெண்ட் ப்ரோ. வெளியில சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் இருக்குது. நம்ம பிளாட்டா ஃபோர் டபுள் நைன் ப்ரோ.
ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்க சேனல்ல இது வரையும் எங்கேயும் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆ கண்ணு இருக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ப்ரோ. ஆமா, இது ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா நார்மல் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும்.
ஆ
இது நார்மல் ஃபேப்ரிக் கிடையாது, வெல்வெட்.
ஓகே.
இது காட்ரை imported fabric.
Velvet. Okay
இந்த ஒரு ரூபாய்க்கு சட்டை கொடுக்குறா, ஒரு ரூபாய்க்கு சட்டை கொடுக்குறா ப்ரோ. அது ஏன் இஷ்டம் ப்ரோ. நான் ஃப்ரீயா கூட கொடுப்பேன் ப்ரோ. என்கிட்ட இருந்ததுன்னா நான் சும்மா கூட கொடுப்பேன் ப்ரோ. கையில டிசைன் இருக்கு, இது ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா, இது புது மாடல் அப்படிலாம் கிடையாது.
okay. ஆ ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஆமா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கந்தஞ்சாவடியில பாத்தீங்கன்னா மெட்ரோ மென்ஸ்வியர் அந்த கலெக்ஷன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இதோட லொகேஷன் எப்படி வரும்னா கந்தஞ்சாவடியில பாத்தீங்கன்னா பூர்விகா மொபைல் ஷோரூம் இருக்கும். ஜஸ்ட் அதுக்கு பேக் சைட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இது முன்னாடி வந்து நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல பண்ண போது வந்து ஒரு சின்ன ஷாப்ல வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அந்த ஷாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் ஒரு பெரிய ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் வீடியோ நான் அப்டேஷன் கொடுத்துருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பொங்கலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ கிறிஸ்மஸ் அப்பயே நம்ம ஒரு வீடியோ பண்ணோம், அப்பயே சூப்பராக கலெக்ஷன்ஸ் வச்சிருந்தாரு. ஸோ இப்போ வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காரு பொங்கலுக்காக. எஸ்பெஷலி பார்ட்டி வேர்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல வந்து வச்சிருக்காங்க. ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு வந்து ஃபேப்ரிக் வந்து சேஞ்ச் ஆகும். நல்ல குவாலிட்டியா இருக்கு. மூணு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன் அந்த கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா பிரீமியம் கலெக்ஷன்ஸ் தான் இங்க நீங்க நிறைய பார்க்க முடியும். அண்ட் நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. எஸ்பெஷலி இந்த ஷர்ட் பாருங்களேன், ரொம்ப நியூவா இருக்குது. இந்த ஷர்ட் நேம் வந்து டெடி ஷர்ட் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, ஹேண்ட்ஸ் ஃபுல்லா இந்த மாதிரி ட்ரெண்டிங்கா ஒரு டிஃப்ரெண்ட் லுக்ல வந்திருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் கண்டிப்பா நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க. இந்த ஷர்ட்டோட ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அண்ட் ஃபேண்ட்டும் பாத்தீங்கன்னா பேகி வந்து நிறைய கொண்டு வந்திருக்காரு. லாஸ்ட் வீடியோல பேகி அந்த அளவுக்கு இல்லை, பட் இப்போ வந்து ட்ரெண்டு பேகி போறதுனால பேகி ஷர்ட்ஸும் இருக்கு. பேகி ஃபேண்ட் நிறைய கொண்டு வந்திருக்காரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து நம்மளுக்கு பேகி ஃபேண்ட் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் பார்த்தலாம். அது மட்டும் இல்லாம பொங்கலுக்கு வந்து நீங்க த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரும் இல்லைன்னா AirPods நீங்க காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க எவ்ரி பர்ச்சேஸ்க்கு வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் வந்து கண்டிப்பா இங்க மெட்ரோ மென்ஸ்வேர்ல வந்து நம்மளுக்கு பொங்கலுக்காக கொடுக்குறாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. அதனால வந்து நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
சூப்பரா இருக்கண்ணா.
ஓகே. இப்போ ஒரு
பொங்கல் அதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்த சப்போர்ட் வேற லெவல் சப்போர்ட்.
கண்டிப்பாக.
கஸ்டமர்ஸ் எல்லாமே வெளியூர் கஸ்டமர்லாம் நம்ம டூ வீக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் கரெக்டாக வீடியோ பண்ணி.
ஆமாம் ஆமாம்.
கிறிஸ்மஸ்க்கு பிஃபோரா பண்ணியிருந்தோம் ஒரு three two three days.
Okay okay, சூப்பர்.
வேற லெவல் சப்போர்ட்டு. சேலுமே சூப்பரா இருந்தது.
ம்
நியூ இயர் கிறிஸ்மஸ் சேல் பக்கா மாசு.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம பொங்கல் ஆஃபருக்கு ஆஃபர் ஆஃபர்ன்றதோட நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி நிறைய இப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ப்ரோ.
ஆமாம், பொங்கல். ம்
நிறைய பேர் வந்து ட்ரிபிள் நைன் வந்து நிறைய பேர் இதுக்கப்புறம் யாருமே பண்ண மாட்டாங்க.
ஓகே,
ஆஃப்டர் பொங்கல் வந்து அப்படியே கம்மியாயிரும். ட்ரிபிள் நைன் ஆஃபர் வந்து கம்மியாயிரும்.
கம்மியாயிடும். இல்லை, இப்பயே ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ஏன்னா எல்லாருமே வந்து ட்ரிபிள் நைன் ஆஃபர் கொடுத்துருந்தவங்க எல்லாருமே இப்போ எல்லாருமே அந்த ட்ரிபிள் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
ஸோ வந்து ட்ரிபிள் நைனும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
அதுல எடுக்கிறவங்க அதுலயும் எடுத்துக்கலாம்.
ம்
இந்த பிராண்ட்லாம் பாத்தீங்கன்னா வெளியே ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க, தௌசண்ட் ஹண்ட்ரட்லாம் கொடுக்குறாங்க.
ம் ம்
நம்ம இதுவே வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் கொடுத்துறோம் ப்ரோ.
ஓகே. ட்ரிபிள் நைன்னா என்னது?
ட்ரிபிள் நைன் மூணு பீஸ் ட்ரிபிள் நைன் ப்ரோ.
மூணு பீஸு. ஓகே.
இதுல சைஸ் பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துடும் ப்ரோ.
ஆ
எல்லாமே செக்குடு இருக்கும், double pocket, printed, rayon full sleeve எல்லாமே இருக்கு ப்ரோ.
okay.
அதுல ஃபேப்ரிக் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம் சரி.
இதுலயுமே நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு ப்ரோ.
ஓகே.
லாஸ்ட் டைம் வீடியோவே பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட போயிடுச்சு.
ஆ ஆமாம், ரொம்ப பெ சரி சரி.
ஸோ இந்த வாட்டி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிடலாம். இது பாத்தீங்கன்னா பார்ட்டி வேர்.
ஆ ஓகே
இதுல எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம் bro.
Okay.
Double pocket heavy R F D ஃபேப்ரிக்ல ஹெவி கூட இருக்கு ப்ரோ.
ம் ஓகே.
த்ரீ பீஸ் தௌசண்ட் தான் ப்ரோ. சைஸ் பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் மூணு பீஸ் வந்துடும்.
ம் ஓகே.
இந்த மாதிரி பிளாக் பிரிண்ட் இருக்கு அதுலயே.
ஆ நல்லா இருக்கே. ஆ
இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கா போகும் ப்ரோ.
ஓகே.
இப்போ பொங்கலுக்கு போடுறவங்க எடுத்து போட்டுப்பாங்க ப்ரோ.
ம்
பொங்கலுக்கு மெயினா பாத்தீங்கன்னா பார்ட்டி வேற ஒரு பதினாறு கலர் இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
பதினாறு. ஆ
ஆமா, பிரீமியம் ரேஞ்சிலயும் இருக்கு, ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலுமே இருக்கு, த்ரீ ஃபிஃப்டிலயும் இருக்கு ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் தான்.
ஓ
எல்லா கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பத்து கலர் பதினாறு கலர் காலியா காலியா ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கு ப்ரோ.
ஓகே.
வந்துட்டு தான் இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான் ப்ரோ.
த்ரீ ஃபிஃப்டி.
ஆமா,
ம்
சைஸ் பாத்தீங்கன்னா பிராண்ட் சைஸ் இருக்கும் ப்ரோ. சைஸ் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக பக்காவாக இருக்குது.
பக்காவா இருக்கா? த்ரீ ஃபிஃப்டிக்கு வர்த்தா இல்லையா ப்ரோ ஷர்ட்? இது சூப்பரா இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக வருது, கண்டிப்பாக வருது. ம் ம் ஆமாம்.
போட்டா கலர் ஃபேடு, பார்ட்டி வேர் பொறுத்தவரை கலர்லாம் போகாது ப்ரோ. சூப்பரா இருக்கும், ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் ப்ரோ இதெல்லாமே.
Okay okay.
Next இதெல்லாம் பாத்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட் ப்ரோ.
ம்
வெளியில சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் இருக்குது. நம்ம ஃபிளாட்டா four double nine bro.
Four double nine.
Four double nine collection அந்த போல இருக்கும் ப்ரோ.
ம் ம்
டிஃப்ரெண்டா இருக்கும் ஒன்று ஒன்றும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்க சேனல்ல இது வரையும் எங்கேயும் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆ கண்ணு இருக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ப்ரோ. ஆமா, இது ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா நார்மல் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும்.
ஆ
இது நார்மல் ஃபேப்ரிக் கிடையாது, வெல்வெட்.
ஓகே.
இது காட்ரை இம்போர்ட்டட் ஃபேப்ரிக், டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ.
வெல்வெட்டு. ஓகே. ஆ ஆ சரி சரி.
இது பாருங்க ப்ரோ.
ஆ எல்லாம் செம்மையாக இருக்குது ப்ரோ.
இதெல்லாம் பார்ட் வர்த்தா இருக்கும் ப்ரோ. ஃபைவ் ஹண்ட்ரட் வர்த்தா இருக்கும். சைஸ் பாத்தீங்கன்னா இதுலயுமே எம் எல் எக்ஸ்எல் வரும் ப்ரோ.
ம்
த்ரீ சைஸஸ் வந்துடும். எல்லாமே பேட்டர்ன்ஸ் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ. ஒன் பை ஒன் பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம பசங்க தான் ஃபுல்லா இங்க கஸ்டமர்ஸ்னால அதுக்கேத்த மாதிரி நம்ம எல்லாமே ட்ரெண்டா வச்சிருக்கோம் ப்ரோ.
ம் சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் பக்காவா இருக்கும் ப்ரோ. டவுன் ஷோல்டர், இது டிராப் ஷோல்டரு.
ம் ம் ஓகே.
சைஸ் பாத்தீங்கன்னா இதுலயும் எம்எல் எக்ஸ்எல் வந்துடும். பிரைஸ் ஃபோர் டபுள் நைன் தான் ப்ரோ.
ம் Four double nine. Okay
ஆமா, எல்லாமே இது இந்த ரேக் ஃபுல்லா வந்தா பாத்தீங்கன்னாலே ட்ரெண்டிங் ஆர்டிகல் மட்டும் தான் ப்ரோ.
okay okay.
இது பாருங்க ப்ரோ, எதுவுமே புள்ளைங்க மாதிரி இருக்காது ப்ரோ. எல்லாமே ரிச் புள்ளைங்க மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பாக ரிச் பிள்ளைங்க தான்.
பாருங்க ப்ரோ எப்படி இருக்கு பாருங்க.
செம்மையாக இருக்கு.
காட்ரை ஃபேப்ரிக் இது சூப்பரா இருக்கும்.
ம்
இது எல்லாத்துலயுமே நம்ம கிட்ட சைஸ் வந்துடும்.
ஓகே.
ஸோ டைரக்டா ஆன்லைன் இப்போ பொங்கல் வரையும் பண்ண முடியாது ப்ரோ. ஷாப்லேயே நல்லா பிஸியா போயிட்டு இருக்கு ப்ரோ.
கண்டிப்பாக. ம் ம்
ஸோ ஆன்லைன் மட்டும் பண்ண முடியாது, ஏன்னா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம அவங்களை ஃபாலோ பண்ணலாம் நல்லா இருக்காது.
கண்டிப்பாக.
ஸோ வந்து ஆன்லைன் மட்டும் இல்லை பொங்கல் வரையும், அதுக்கப்புறம் கண்டிப்பா ஆன்லைன் பண்ணலாம் ப்ரோ.
ம் பண்ணலாம். ஓகே.
இதெல்லாம் பாருங்க ப்ரோ, ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
ம் நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா கஸ்டமர் கண்டிப்பா திருப்பி ரிப்பீட் வருவாங்க ப்ரோ.
ம் ம்
உங்க சேனல்ல நான் போட்டு நிறைய எனக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கு, நல்ல சப்போர்ட் இருக்கு. ஸோ அதனால தான் நானும் அகைன் அகைன் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா ஒருத்தவங்க கிட்ட சப்போர்ட் இல்லைன்னா நம்ம வந்து கஸ்டமர் சொல்லனா நம்ம திரும்பி அந்த சேனல் போய் வீடியோ போட மாட்டோம், பண்ண மாட்டோம். ஒரு டூ வீக்ஸ்ல திரும்பி நான் உங்களை கூப்பிட்டுருக்கனால உங்க சப்போர்ட் கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா ஈவினிங் பாத்தீங்கன்னா உங்க மொபைல் எடுத்துட்டு இந்த வீடியோ இந்த ஸ்கிரீன்ஷாட்டே எடுத்துட்டு வந்து கேட்கறாங்க.
ரைட்டு.
ஸோ நம்மளுக்கு அது பெனிஃபிட் தானே ப்ரோ.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது பாருங்க ப்ரோ, எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ நம்ம கிட்ட.
ம்
டபுள் பாக்கெட்டு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல.
ஓகே.
நெக்ஸ்ட் மார்க்கெட்ல இப்போ ட்ரெண்டா போயிட்டு இருக்குது ப்ரோ டெடி.
ஓ என்ன ப்ரோ செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது ப்ரோ.
இது எப்படி இருக்கு பாருங்க ப்ரோ, காட்ராய் ஃபேப்ரிக்கு வேற லெவலு.
ஆ
வெளியில ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி கம்மி யாருமே கொடுக்க மாட்டாங்க ப்ரோ. இதுவுமே எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க உங்க சேனல்ல.
வெளியே இது வந்ததா? நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்கல இது. ஆமாம் ஆமாம்.
ஸ்பென்சர்லாம் போனீங்கன்னா இது கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். ஸ்பென்சர் நீங்க போன வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. சரி சரி.
இப்போ ட்ரெண்டிங்கா கரண்டா போயிட்டு இருக்குது. மொத்தம் எட்டு கலர் ப்ரோ இதுல.
எட்டு கலரா?
ஆமா, எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும் ப்ரோ இது.
செம்மையாக இருக்கு ப்ரோ, நியூவாக இருக்கு ப்ரோ இது. ஆ
இதெல்லாம் நம்ம ப்ரோ வந்து ஸ்பெஷலா ரெடி பண்றது ப்ரோ இது.
Okay okay. இதெல்லாம் என்ன ரேட்டு ப்ரோ கொடுக்குறீங்க?
எப்படி இருக்கு பாருங்க, ஃபோர் டபுள் நைன் ப்ரோ. ஆமா, வெறும் ஃபோர் டபுள் நைன்.
அவ்வளோதானா?
கலர்ஸ் மட்டும் பாருங்க.
வா ப்ரோ, ஆனால் சூப்பராக இருக்கு ப்ரோ.
ஷாப்புக்கு வந்துட்டு டைரக்டா ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி வர்த்தா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ.
ஆ கண்டிப்பா.
இது பாருங்க ஜாக்கெட்டு.
பா செம்மையாக இருக்குது இதெல்லாம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கே ப்ரோ எடுக்கிறீங்க?
இது எல்லாத்துலயுமே எம்எல் எக்ஸ்எல் இருக்கு ப்ரோ. எல்லாத்துலயுமே எம்எல் எக்ஸ்எல்.
வேறு லெவலில் வச்சுருக்கீங்க கலெக்ஷன்ஸு.
இது பாருங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இதுவும். ஃபோர் டபுள் நைன், வெறும் ஃபோர் டபுள் நைன்.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
வர்த்தா இருக்கும் ப்ரோ. வந்தாங்கன்னா தரமா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ. எப்படி இருக்கு பாருங்க, ஹெவியா இருக்கும் ப்ரோ.
சூப்பர். அதான் ஜாக்கெட் மாதிரி.
ஏன்னா ஆமா ஜாக்கெட் மாதிரி இதுக்குள்ள ஒரு ஒயிட் டிஷர்ட் போட்டு அப்படியே தரமா ஜீன் போட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ.
அவ்வளோதான். ஆமாம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜூட்ல கூட இருக்கு ப்ரோ.
ஜூட்டு. ஆ
இதுவுமே ஃபோர் டபுள் நைன் தான் ப்ரோ.
ஓகே. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ எல்லாமே.
சைஸ் எல்லாமே ஆமா டிஃப்ரெண்டான மாடல்ஸ் எல்லாமே ப்ரோ.
ஆமாம், அதான் அரைச்சமாகவே அரைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே.
எல்லாமே இருக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்டான மாடலு. இது பாத்தீங்கன்னா நெட்டடு ப்ரோ.
நெட்டடு. ஓகே, நெட்டடில் பிரிண்ட்டு.
அதுவுமே நம்ம கிட்ட இப்போ கரண்டா என்ன ஆர்டிகல் பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு ப்ரோ.
ஆமாம் கண்டிப்பாக.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது நெட்டட் ஃபேப்ரிக்னா இதுல இதுல டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணா சைஸ்.
நெட்டடு. ஆ ஓகே
எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் நான் மாடல்ஸ் எல்லாமே.
ஓகே.
இதுல டபுள் எக்ஸ் டபுள் பாக்கெட் இருக்கு, ஆர்எஃப்டி டபுள் பாக்கெட்டு.
ம் ஓகே.
சைஸ் பாத்தீங்கன்னா எம்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்கு ப்ரோ.
சரி.
ஸோ பொங்கல் வரையும் டேரெக்டா ஷாப்புக்கு வந்துட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் ப்ரோ. எல்லாருமே வந்துட்டு ஆன்லைன் இல்லை. ஸோ ஷாப்புக்கு வந்துட்டீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்டான ஆர்டிகல்ஸ் உள்ள வந்திருக்கு ப்ரோ.
கண்டிப்பாக. ம்
ஸோ எல்லாத்தையுமே பார்த்துடலாம் ப்ரோ. அப்படியே நெக்ஸ்ட் வந்தீங்கன்னா ப்ரீமியம் செக்ஷன் ப்ரோ.
கண்டிப்பாக.
இது இது பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபேப்ரிக் அந்த போல இருக்கும்.
ஆ
சைஸ் பக்கா சைஸ் ப்ரோ.
ஓகே.
எம்னா எம் பக்கா சைஸ் இருக்கும், பிராண்ட் சைஸ் இருக்கும், பிராண்ட் சைஸ் இருக்கும், ஃபேப்ரிக்கும் அந்த மாதிரி இருக்கும் ப்ரோ.
ம் பிராண்டு. ஆ ஓகே.
கலர்லாம் போயிடுச்சுன்னா நான் பீஸே மாத்தி கொடுத்துறேன் ப்ரோ.
ம் ஓகே
அதுவும் வாஷ் கேர் இருக்கு. நீங்க கலர் போட்டுட்டு வெயில்ல காலையில வாஷ் பண்ணி போட்டுட்டு ஈவினிங் எடுத்தா கண்டிப்பா கலர் அது ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து எடுத்தாலும் கலர் போயிடும்.
ஓகே.
நம்மளும் வந்து கொஞ்சம் கேர் எடுத்து வாஷ் பண்ணீங்கன்னா ஒன் இயர் போட்டா கூட டபுள் ஷோல்டர் ப்ரோ.
ம் ஓகே.
ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் சூப்பரா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா checked, plain, printed, double pocket எல்லாமே வந்துடும் ப்ரோ.
ம் டெனிம்.
இதெல்லாம் பாருங்க, டெனிம் எவ்வளவு ஹெவியா இருக்கு பாருங்க bro.
Okay.
Six hundred worth bro. இது வந்து எடுத்தாங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் நம்ம கிட்ட டெனிம் இருக்கு, த்ரீ ஃபிஃப்டிக்கும் இருக்கு, சிக்ஸ் ஃபிஃப்டிக்கும் இருக்கு. டைரக்டா ஷாப்புக்கு வந்தாங்கன்னா டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தாங்கன்னா நம்ம கஸ்டமர் மைண்ட் செட் எப்படி தான் ப்ரோ இருக்கு. நூறுரூபா, ஐம்பது ரூபா, இரநூறுவா பிரச்சனையே இல்லை ப்ரோ. ஸ்ட்ரைட்டா வராங்களா, நம்ம இது காட்டுறோமா, அதுவும் காட்டுறாங்களா, சுத்திட்டு லாஸ்டா வரும்போது இந்த இதுதான் பிக் பண்றாங்க. ஸோ நம்ம அதே தான் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ கஸ்டமர் என்ன, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அந்த சின்ன கடையில இருந்து பெரிய கடை வந்தோடனே எல்லாமே ரேட் ஆயிடுச்சு, எல்லாம் ரேட் ஏத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஸோ கான்செப்ட் வந்து அப்படி கிடையாது. என்கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் ஷர்ட்டும் இருக்கு, சிக்ஸ் ஃபிஃப்டி ஷர்ட்டும் இருக்கு. நீங்க வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டா இருக்கோ அதை கண்டிப்பா எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஷர்ட்ல அது ஒர்த்து அவ்வளோதான் இருக்கும். சிக்ஸ் ஃபிஃப்டில அதுல கண்டிப்பா அதிகமா இருக்கும். ஒரு ஒரு சில கடையில ஆயிரம் ரூபாய் கூட விற்பாங்க, அதுக்கான குவாலிட்டி அங்க இருக்கும். ஏன்னா பிரைஸ் வந்து நார்மலா அப்படியே ஏற்ற மாட்டாங்க. இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அது தௌசண்ட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு போட மாட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற ஒர்த் இருக்கும் ப்ரோ. ஏன்னா கஸ்டமர் வந்து நிறைய பேர் கேட்கறது, பெரிய கடைக்கு போயிட்டீங்க ரேட் ஏத்திட்டீங்க, பெரிய கடைக்கு போயிட்டீங்க ரேட் ஏத்திட்டீங்க, அந்த அந்த மாதிரி கிடையாது ப்ரோ.
கண்டிப்பாக.
இதெல்லாம் ஆக்ஸ்போர்ட் பிளைன் ப்ரோ.
ம்
இப்போ ஆஃபீஸ் போறாங்களா, நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனி பேஸ் பண்ணியிருக்கு ப்ரோ.
கண்டிப்பாக.
இதெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம கந்தஞ்சாவடியில ஐடி ஃபுல்லா உங்க கஸ்டமர் சப்ஸ் ஆமா சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்தாங்க.
ஃபுல்லாக ஐடி தான்.
ஐடி உங்க சேனல் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டே வந்தாங்க ப்ரோ.
ஐயோ.
ஸோ அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஒரு ஃபார்மல் பேண்ட்டு, இதுக்கேற்ற மாதிரி நம்ம கிட்ட ஃபார்மல் பேண்ட்டும் நிறைய நியூ கலெக்ஷன் வந்திருக்கு ப்ரோ.
ஆ
லாஸ்ட்ல வீடியோல நான் அதுவும் காட்டுறேன்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தா அவங்க அலேக்கா தூக்கிட்டு போயிடுறாங்க ப்ரோ.
கண்டிப்பாக.
வந்தாங்கன்னா அறுநூத்தம்பது ரூபா ப்ரோ இது.
ஆ
வந்தாங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் அப்படியே எடுத்துட்டு போயிடுறாங்க. வெளியில போனா இதே இது ஷர்ட்டு தௌசண்ட் ருபீஸ் கம்மி கிடைக்காது ப்ரோ.
ம் கண்டிப்பாக.
ஃபேப்ரிக் இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ. நெக்ஸ்ட் நம்ம Pongal special bro, party wear.
ம் Party வேறு.
மொத்தம் ஒரு பதினாறு கலர் இருக்கு ப்ரோ.
ஓகே.
இதுவும் சிக்ஸ் ஃபிஃப்டி. என்கிட்ட த்ரீ ஃபிஃப்டிலேருந்து இருக்கு ப்ரோ.
ம்
ஃபேப்ரிக்கு சைஸ் தான் ப்ரோ மெயின்.
கண்டிப்பாக.
பார்த்தீங்கன்னா எம் சைஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சைஸாக இருக்கும். இதுதான் மெயின்.
கொஞ்சம் பெருசாக கூட இருக்குது.
ஆமா, பெருசா இருக்கும், லென்த் வைஸ் எல்லாமே ஃபிட்டிங் எல்லாமே பக்காவா இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
ஒரு எம் சைஸ் ஒருத்தவங்க ப்ராப்பரா கொஞ்சம் ஃபேட்டா வந்தாங்கன்னா ஒரு எம்முக்கும் எல்லுக்கும் நடுவுல இருப்பாரு.
அதுதான் மேட்ரு.
ஸோ அவங்க வந்தாங்கன்னா போட்டாங்கன்னா ப்ராப்பரா இருக்கும் ப்ரோ, பக்காவா இருக்கும் ஃபினிஷிங்.
அதான்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதோட கலர்ஸ் தான் ப்ரோ. மொத்தம் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கலர்ஸ் இருக்கு ப்ரோ இதுல.
நல்லா இருக்கு ப்ரோ கலர்ஸ் எல்லாம்.
எல்லா ஷேடுமே, ஆமா எல்லா ஷேடுமே. சைஸ் பாத்தீங்கன்னா இதுல டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்கு.
ம்
ஸோ வந்தாங்கன்னா இங்கே நம்ம கிட்ட ட்ரையல் ரூம், ரெண்டு ட்ரையல் ரூம் இருக்கு.
ஓகே.
ஸோ வந்து போட்டு பார்த்துட்டு பக்காவா ஃபிட் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம் ப்ரோ.
சூப்பர். ம்
அப்புறம் நம்ம கிட்ட பொங்கலுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு ப்ரோ.
ஆ
ஜேபிஎல் ப்ளூடூத் ஸ்பீக்கர் தரேன் ப்ரோ. த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணா ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ரோ.
ஆ ஓகே.
எல்லாரும் மாதிரி நிறைய பேர் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல, ஏழாயிரம் தரேன், எட்டாயிரம் தரேன், பத்தாயிரம் தரேன் அப்படின்ட்டு.
ஆ
நம்ம வந்து சுட சுட இப்பவே வந்தாங்களா த்ரீ தௌசண்ட் பில் போட்டாங்களா ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரு இல்லைன்னா நம்ம AirPods ஏதோ ஒண்ணு கையிலேயே அப்படியே கொடுத்துடலாம் ப்ரோ.
ஆ ஆ okay.
அது AirPods J B L speaker bro.
AirPods, J B L ஸ்பீக்கரா? Okay.
J B L அதுவும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இதுவும் உங்களுக்கு நான் வீடியோல ப்ளே பண்ணி காட்டுறேன்.
ம்
வர்த்தா இல்லையா நீங்களே சொல்லுங்க ப்ரோ.
சரி.
இது ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பல்சரி. நம்ம த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்றாங்க, அதுலயுமே நம்ம வர்த்தான ப்ராடக்ட் தான் கொடுக்குறோம். இதுவுமே அவங்களுக்கு வாங்கிட்டு போறாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வர்த்து ப்ரோ. இது நம்ம காம்ப்ளிமெண்டா கொடுத்துறோம் உடனே இன்ஸ்டன்டா. நான் வந்து லேட் பண்ணி வச்சுட்டு குழுக்கள் போட்டுட்டு அந்த இதே கிடையாது.
ஓகே. ம்.
வந்தாங்களா இன்ஸ்டன்டா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ.
ஓகே.
அப்புறம் ஒன் ருபி ஷர்ட் உங்க சேனல்ல பயங்கர சப்போர்ட் ப்ரோ.
செம்மையா?
காலி, ஸ்டாக்கே இல்ல, ஒரு பீஸும் இல்ல.
இல்லை.
அது வேற பெரிய பிரச்சனையா போயிட்டு இருந்தது.
ம்.
ஒரு ரூபாய்க்கு சட்டை கொடுக்குறா, ஒரு ரூபாய்க்கு சட்டை கொடுக்குறா ப்ரோ. அது ஏன் இஷ்டம் ப்ரோ, நான் ஃப்ரீயா கூட கொடுப்பேன் ப்ரோ. என்கிட்ட இருந்ததுன்னா நான் சும்மா கூட கொடுப்பேன் ப்ரோ.
ஓகே.
காலி என்கிட்ட இல்ல, ஸ்டாக் இல்ல, அவ்வளவுதான்.
ஆ. ஓகே.
இது கூட டெடியில இந்த இடத்து இந்த மாடல் பாருங்க ப்ரோ. இது எப்படி இருக்கு பாருங்க.
என்ன ப்ரோ இது வித்தியாசமா இருக்கு?
டெடியில எல்லாமே நம்ம, ஆமா எல்லாமே நம்ம கிட்ட டிஃப்ரெண்டான ஆர்டிகல் மட்டும் தான் ப்ரோ இருக்கும்.
இல்லை, எங்க தேடி கண்டுபிடிச்சிங்க? செம்மையா இருக்கா இது? ஆ.
இதுலயுமே பாத்தீங்கன்னா என்கிட்ட எயிட் கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
ஆ. எயிட் கலர்ஸா?
சும் ஆமா, எதுவுமே நான் வந்து சும்மா வச்சுக்கிட்டு இல்ல இல்லைன்னுலாம் சொல்ற சீனே இல்லை ப்ரோ.
ஐயோ, செம்ம செம்ம. கலர்ஸ் கூட நச்சுன்னு இருக்கு.
பாத்தீங்கன்னா எல் ஆமா எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கு, பேட்டர்ன்ஸ் இருக்கு. வந்தாங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தாராளமா. இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். கையில டிசைன் இருக்கு. இது ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா, இது புது மாடல் அப்படிலாம் கிடையாது.
ஓகே. ஆ.
இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஆமா, வந்தாங்கன்னா அப்படியே எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ. அண்ணா கண்டிப்பா
ட்ரெண்டிங்கான ஆர்டிகல் மட்டும் தான் ப்ரோ இருக்கும்.
கண்டிப்பா.
வச்சுட்டு விற்கிறது தானே ப்ரோ வச்சிருக்கோம். காலி ஆயிடுச்சுன்னா திரும்பி வேற மாடல் போட்டுக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
இது பாருங்க, down shoulder imported fabric three fifty.
ம். okay. ம்.
இதுல கலர்ஸ் பாருங்க, பக்காவா இருக்கும் ஒன்னு ஒண்ணுமே.
ஓகே.
த்ரீ ஃபிஃப்டி தான் ப்ரோ.
ஓகே.
சூப்பரா இருக்கும் ப்ரோ. கீழே இதோட ஒரு பேகி பேண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவ்வளவுதான்.
நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கும் ப்ரோ. பேகி கூட வந்துருச்சு ப்ரோ. லாஸ்ட் வீடியோலாம் நம்ம கிட்ட இல்ல பேகி, இப்போ ஃபுல்லா லோட் பண்ணிட்டோம் ப்ரோ பேகியை.
இல்லை, பேக் இல்லை, லோட் பண்ணிட்டீங்களா?
இது பாருங்க ப்ரோ, இந்த டிஷர்ட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி.
ஆ.
நம்ம நார்மல் த்ரீ ஃபிஃப்டி டிஷர்ட்டுக்கும் ஃபோர் ஃபிஃப்டி டிஷர்ட்டுக்கும் இதுக்கு என் ஷாப்ல வந்து டைரக்டா விசிட் பண்ணாதான் தெரியும்.
சூப்பராக இருக்கு. டச் அண்ட் ஃபீல். ம்.
இந்த டிஷர்ட் பார்த்தவொடனே என்ன சொல்லுவாங்க எல்லாருமே, டக் பண்ணி வீடியோ போட்டு இது இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்துடலாம், முந்நூறுவாய் கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக.
ஆனா இந்த ஃபேப்ரிக் தரணும், அதுதான் மேட்ரு.
ஓகே.
அது வந்து கஸ்டமர் வந்து கடையில வந்து பார்த்து போட்டு பார்த்து எடுத்தாதான் தெரியும். இதுலயுமே பாத்தீங்கன்னா size M L X L double X L வரையும் இருக்கு ப்ரோ.
கண்டிப்பாக. ம்.
நெட் நெக்ஸ்ட் நெட்டட் கூட இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
ஓகே.
நெட்டட்ல இந்த மாதிரி டவுன் ஷோல்டரும் இருக்கு.
ஆ.
Three fifty
okay.
Three fifty தான் ப்ரோ. சைஸ் பாத்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ். கலர்ஸ் பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே.
ஸோ லென்த்தா போயிட்டு இருக்கு. நான் ஷார்ட்டா முடிச்சிடலாம் தான் சொல்லி வந்தேன்.
ஓகே.
ஆனா என்கிட்ட இருக்க கலெக்ஷனுக்கு ஷார்ட்டா முடிக்க முடியல. Drop shoulder drop shoulder full hand.
முடிக்க முடியாது. ah. ஆ.
இதுலயுமே சைஸ் பாத்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் வந்துடும்.
ஓகே.
இதுவுமே த்ரீ ஃபிஃப்டி தான் ப்ரோ. வெளியில ஃபைவ் ஹண்ட்ரட் நினைக்கிறேன், ஆனா நம்ம கிட்ட த்ரீ ஃபிஃப்டி தான்.
ஓகே. சூப்பர்.
நிறைய கலர்ஸ் நிறைய பேட்டர்ன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு ப்ரோ.
ம். ஓகே.
எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி தான் ப்ரோ. இந்த சைடு ஃபுல்லா ப்ரீமியம் தான் ப்ரோ.
ம்.
நம்ம கிட்ட வந்தாங்கன்னா கஸ்டமரு அவங்களுக்கு என்ன வேணுமோ அது பக்காவா எடுத்துட்டு போயிடலாம் ப்ரோ, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உள்ளன் ஃபேப்ரிக் ப்ரோ.
உள்ளனா?
ஆமா, Three fifty
ஆ. okay.
பக்காவா இருக்கும் ப்ரோ ஃபேப்ரிக்கு.
செம்மையா இருக்கு.
இது கூட ஒரு உள்ள ஒரு மேல அந்த ஓவர் கோட் மாதிரி போட்டுட்டு இது உள்ள இன்னர் வேர் கூட வேர் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஆமாம், போடலாம்.
இது கூட கலர்ஸ் இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
ஓகே.
அப்புறம் ஹுட்டிஸ் ப்ரோ.
ம்.
Three piece thousand.
Okay, ஓடி மூணு பீஸ் தௌசண்டா?
ஆமா, அந்த அளவு ஒர்க் இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக.
கிளாத்தும் நல்லா இருக்கும். அஞ்சு அஞ்சு மூணு பீஸ் ஐநூறுரூபா, நாலு பீஸ் ஐநூறுரூபா, நாலு ஆயிரம் ரூபாய் அந்த சீனே கிடையாது ப்ரோ.
ஓகே
வந்தாங்கன்னா அவங்களும் எடுத்துட்டு போய் போடணும் ப்ரோ.
ஓகே.
ஒர்த்தா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்துடலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ.
ம்
ப்ரீமியம் இதெல்லாம் நேற்று நைட்டு தான் வந்தது ஸ்டாக்கு.
நியூ ஸ்டாக்கா?
ஆமா, நியூ ஸ்டாக்கு. உங்களை கூப்பிட்டுட்டு அப்புறம் ஸ்டாக் இல்லாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல ப்ரோ. உங்க சப்ஸ்கிரைபர் அப்புறம் என்ன கழுவி கழுவி ஊத்துவாங்க. இது பாருங்க, ஜூட்ல வந்து ஆஃப் ஸ்லீவ்.
ஓகே. ஆ ஆ ஓகே.
இதுலயுமே கலர்ஸ் இருக்கு நிறைய. அப்புறம் ஜூட்ல ஃபுல் ஸ்லீவ்
ம்
பாருங்க ப்ரோ. ஆஃப் ஸ்லீவ்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதெல்லாம் டீசெண்டாக இருக்கு.
டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ. வந்தாங்கன்னா போட்டு போ போயிட்டே இருக்கலாம் ப்ரோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது கூட ஒரு பேகி பேண்ட்டு இல்லை ஃபார்மலு போலோ ஃபிட்டு எப்படி வேணுமோ மேட்ச் பண்ணிக்கலாம் bro.
நல்லா இருக்கும். ம் ஓ Super bro. colour செம்மையாக இருக்குது.
Five hundred bro. இது ஃபேப்ரிக் வந்து நம்ம வீடியோல பார்க்கும்போது மொடப்பா இருக்க மாதிரி தெரியும்.
அதான் அதான்.
ஆனா வந்து கையில வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும் ப்ரோ ஃபேப்ரிக்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது இது எப்படி இருக்கு பாருங்க ப்ரோ. கலரு கலர் அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
இது பாருங்க ப்ரோ, ஃபுல் ஸ்லீவ்.
ம் ஓகே, நல்லா இருக்கு.
எல்லாமே ட்ரெண்டிங்கான ஆர்டிகல் மட்டும்தான் ப்ரோ இருக்கும். பசங்க வந்தாங்கன்னா தரமா எடுத்துட்டு போகலாம் ப்ரோ.
கண்டிப்பாக.
ஜீன் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட starting six hundred bro.
Six hundred.
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து கலர் இருக்கும் ப்ரோ. இது காலியாக காலியாக ஸ்டாக் வந்துட்டே இருக்கு ப்ரோ. இது வர்த்தா இல்லையா ப்ரோ சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு?
கண்டிப்பாக ப்ரோ. கண்டிப்பாக
சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒரு ஜீனு, ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு ஷர்ட்டு, தௌசண்ட் ருபீஸ். பர்ச்சேஸே முடிஞ்சிடும் ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பொங்கல் பர்ச்சேஸ். கலர் மட்டும் பாருங்க ப்ரோ, எத்தனை கலர் இருக்கு பாருங்க.
ம்
இது எல்லாமே ஸ்டாக் தான் ப்ரோ. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் இல்லை ப்ரோ, இது எல்லாமே ஸ்டாக் தான் ப்ரோ.
ஓகே.
அது போக ரேக்லயும் வச்சிருக்கேன்.
ம்
இதுல நம்ம கிட்ட காட்டன்லயும் இருக்கு ப்ரோ.
ஓகே.
காட்டன் ஜீன் வேணுமா? அதுவும் இருக்கு. Six hundred.
Six hundred. ம்
ஆமா, உங்க சேனலு அப்படியே சப்ஸ்கிரைபர் டைரக்டா வந்துட்டு, ஏன்னா வந்து எனக்கு தெரியல, எனக்கு ஷாப் கஸ்டமரா இல்ல உங்க சேனல் பார்த்துட்டு வராங்களான்னு தெரியல. எனக்கு ஷாப்புக்கு வரவங்களே நான் நல்லா அட்டன் பண்ணுவேன்.
ஓகே
ஸோ அட்டன் பண்றதுல நல்லா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நான் வந்து ஒரு ஷாப்ல ஒர்க் பண்ணிட்டு தான் நான் ஷாப்பை டைரக்டா வச்சிருக்கேன்.
ஓகே.
ஸோ அட்டனிங்ல பிரச்சனையே இருக்காது. ஏன்னா க்ரௌடா இருந்தா கொஞ்சம் பார்க்க முடியாது. ஸோ என்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பார்த்துருவேன் ப்ரோ.
சரி.
நான் ராணி விலாக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைபரு, நான் பார்த்துட்டு வந்திருக்கேன், வீடியோ பார்த்துட்டு இல்லை ஸ்க்ரீன்ஷாட் ஏதாவது ஒன்று காட்டிட்டாங்கன்னா இன்னும் தரமா பார்த்துடலாம் ப்ரோ.
ம் உங்களுக்கு தனி மரியாதை தான்.
உங்க சப்ஸ்கிரைப் ஆமா ஆமா ஒரு படி மேல நான் நார்மலா என் கடைக்கு, ஏன்னா என்ன தேடி வரவங்க நம்மள வாழ வைக்கிறவங்க கஸ்டமரு, என் தேடி வந்தாலும் நான் நல்ல மரியாதை கொடுத்து நல்லா அட்டன் பண்ணுவேன் ப்ரோ.
கண்டிப்பா
என்னால மேக்ஸ் மேக்ஸ் எவ்வளோ பார்க்க முடியுமோ அவ்வளோ கம்ஃபர்டபுளா பார்த்துருவேன்.
கண்டிப்பா.
இன்னும் உங்க சேனல் பார்த்துட்டு வராங்களா, ஏன்னா அவங்க என்ன இதை இப்போ இந்த ஜீன் பார்த்துட்டு வந்திருப்பாங்க, அவங்க தயக்கமா இருப்பாங்க, கேட்க மாட்டாங்க.
ஓகே
ஏன்னா க்ரௌடா இருக்கும், அவங்களாலையும் கேட்க முடியாது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு.
okay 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 okay.
So வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ இதை கூட ஸ்கிரீன்ஷாட் கூட அப்படியே ஜி ஜி எனக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஜீன் காட்டுறீங்களா, அதை காட்டுனீங்க, அது கூட கொடுத்துடலாம் ப்ரோ.
ம் ம் Okay okay.
இது பாருங்க ப்ரோ, டென் பேக்கெட்டு.
ஃப்ரண்ட்டில் வருதா?
ஆமா, டென் பேக்கெட்டு.
சூப்பராக இருக்குது இது.
இதுலயுமே கலர்ஸ் இருக்கு, ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் வந்துடும்.
ம்
சிக்ஸ் பேக்கெட் இருக்கு இதுலயே.
okay, ten packet, six packet.
ஓகே.
எல்லாத்துலயுமே கலர் ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் வந்துடும் ப்ரோ.
ம் அதான் கலர்ஸ் இருக்குது ப்ரோ எல்லாத்துலேயுமே மெயினாக.
எல்லாத்துலயுமே ஆமா, எல்லாத்துலயுமே கலர் வந்துடும். சைஸும் வந்துடும். மெயினா ப்ராப்பர் சைஸ் வரும்.
ம் ம் okay
twenty எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரையும் எல்லாத்துலயுமே சைஸ் இருக்கு.
okay.
ஜாகர் இருக்கு, எல்லாமே இருக்கு ப்ரோ.
Jogger.
நம்ம கிட்ட வந்தாங்கன்னா அவங்க நம்ம கிட்ட ஜாகர் பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து நைன் ஃபிஃப்டி வரையும் இருக்கு ப்ரோ ஜாகர்.
ஓகே
அவங்களுக்கு எப்படி என்ன ரேஞ்சில் வேணுமோ அந்த ரேஞ்சில் கொடுத்துடலாம் ப்ரோ. இப்போ இந்த ஜாகர் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஜாகர் வராங்க, எனக்கு ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் கம்மியா இருக்குன்னா கூட அது கூட பார்த்து பண்ணிக்கலாம் ப்ரோ.
okay.
பல்காக பில் பண்றாங்க, ஒரு three thousand four thousand bill பண்றாங்க, ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் கம்மி பண்ணி நம்ம காம்ப்ளிமெண்ட்டும் கொடுத்துடலாம் ப்ரோ.
ம் அதான் அதான்.
இப்போ த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டி வருது, த்ரீ தௌசண்ட் நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கர் தரோம்.
ம்
Three thousand fifty three thousand hundred வருது. நம்ம ஹண்ட்ரட் அந்த ஹண்ட்ரடையும் கம்மி பண்ணி காம்ப்ளிமெண்ட்டும் கொடுக்குறோம் ப்ரோ.
Super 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 bro.
கஸ்டமருக்காக தான் மட்டும் தான் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஜாகர் ப்ரோ.
ஓகே.
இதெல்லாம் ஃபேப்ரிக்கே சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ம்
எடுத்துட்டு போனாங்கன்னா திரும்பி வந்து நம்ம கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணோம் ப்ரோ. ஒன் டைம் பர்ச்சேஸ் நம்மளுக்கு வேண்டாம்.
ஓகே.
கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்க ஒரு ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணணும்.
ரெஃபர் பண்ணணும்.
இது பாருங்க ப்ரோ.
ம் ஓகே.
ஏன்னா நம்ம சேனல்ல வராங்க எல்லாமே ஜென்யூன் கஸ்டமர் மட்டும்தான் ப்ரோ. அதை ஆனால் கன்ஃபார்மா நான் சொல்ல முடியும் ப்ரோ.
ஜென்யூன் தானா?
இது பாருங்க,
எல்லாரும் அதான் சொல்கிறாங்க.
அந்த சப்போர்ட்டுக்காக மட்டும்தான் ப்ரோ நான் எல்லாமே ப்ரீமியமா கொண்டு வந்திருக்குது.
Super super.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஐடி இங்க பக்கத்துல இருக்குன்னு சொன்னல ப்ரோ, அந்த ஷர்ட்டுக்கு மேட்சிங் பேண்ட் ப்ரோ.
ஆ ஆ பேண்ட்டு.
இதெல்லாமே எப்படி இருக்கு பாருங்க bro.
ஓ, செம்மையாக இருக்கு.
Proper ankle fit.
Ankle fit. ஆ
Size பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரையும் வரும் ப்ரோ. இது எல்லாமே கலர்ஸ்.
ஓகே
இதுவுமே நம்ம கிட்ட லெனின் ஃபேப்ரிக்ல கூட இருக்கு ப்ரோ.
ஓகே.
இதெல்லாம் நிறைய ப்ரீமியம் ஷாப்ல இருக்கும்.
ம்
நம்ம வந்து இப்ப திரும்பி நம்மளும் கடையிலயும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்மளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ.
ம் நல்லா இருக்கு.
இதெல்லாம் வந்து ஃபேப்ரிக் ஒர்த்தபிளா இருக்கும் ப்ரோ. கலர்லாம் கேரண்டி. இன்கேஸ் வாங்கிட்டு போயிட்டு இதுல கலர் போயிடுச்சுன்னா நான் பீஸை மாத்தி கொடுக்குறேன் ப்ரோ.
ம் சரி சரி.
எப்படி இருக்கு பாருங்க.
ம்
இதெல்லாம் நம்மளும் கொஞ்சம் வாஷ் கேர் பண்ணி வாஷ் பண்ணிக்கிட்டா கலர் பக்காவா இருக்கும் ப்ரோ.
ம்
இது பாருங்க ப்ரோ, செக்குடு அதுலயே எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கும் ப்ரோ.
ம்
இப்போ இந்த செக்குடு பேட்டர்ன் எடுத்தீங்கன்னா இதுல ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ். லெனின்ல எடுத்தீங்கன்னா ஒரு எட்டு கலர், பிளைன் காட்டன்ல எடுத்தீங்கன்னா அதுல ஒரு எட்டு கலர். எல்லாத்துலயுமே கலர்ஸ் வந்துடும் ப்ரோ நம்ம கிட்ட.
ஓகே.
இதெல்லாம் ஃபார்மல், அந்த ஷர்ட் ப்ரீமியம் ஷர்ட், ஒரு ஃபார்மல் பேண்ட். நம்ம ஐடில இருக்காங்களா போட்டு அவங்க எல்லாமே ஆஃபீஸ் வேர் பண்றவங்க தான். ஏன்னா இதெல்லாம் போட்டு போகும்போது பக்காவா இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக.
அதோட பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி ஆக்ஸ்போர்டு ஸ்டைப்ஸ்லாம் கூட வந்திருக்கு ப்ரோ.
ஓ.
இப்போ இது போடும்போது இது கூட ஒரு பேண்ட், ஃபார்மல் பேண்ட் மேட்ச் பண்ணி போட்டாங்கன்னா ஐடி அவங்க போறவங்களுக்கு அவங்க யூசேஜுக்கு கரெக்டா இருக்கும் ப்ரோ.
ம்
நார்மலாவே எடுக்கிறாங்க ப்ரோ. ஸோ இப்போ அவங்க தான் எடுக்கணும் இவங்க தான் எடுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் நிறைய போகுது நம்ம கிட்ட அந்த இது
இல்லை, நார்மலாக. ஆமாம் ஆமாம்.
மேட்ரிக்ஸ் ப்ரோ.
ம்
சேம் அதே பிரைஸ் தான், Five fifty.
ஓகே. ம்
பேகி பேகில வந்து நம்ம கிட்ட தேர்ட்டி சிக்ஸ் வரையும் இருக்கு ப்ரோ.
பேகி. ஓகே.
டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரையும் இருக்கு.
ம் ஓகே.
கிறிஸ்மஸ்ல இருந்து கொஞ்சம் நிறைய பேகி சேல் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
ம்
மேபி பொங்கலுக்கெல்லாம் நல்லா ரீச் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதுலயுமே நம்ம இதுகிட்ட ஃபைவ் ஃபிஃப் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து பேகி இருக்கு ப்ரோ.
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து. ஓகே.
ஆமா, இது ஃபைவ் ஹண்ட்ரட் பேகி.
ம்
Colour purple colour.
ஓ, பர்பிளும் இருக்கா?
ஆமா, இதுதான் மெயின்.
ஓகே.
இந்த கலர் தான். ஸோ நம்ம கிட்ட பர்பிளும் இருக்கு, எல்லா கலர்ஸுமே இருக்கு.
ம்
பேக்கில இப்போ நம்ம அந்த ஷாப்ல பழைய ஷாப்ல இருக்கும்போது நமக்கு ஸ்பேஸ் இருக்காது நிறைய கலெக்ஷன் லோடு பண்றது.
ஆமாம்,
ஸோ எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கு ப்ரோ. வந்தாங்கன்னா சாட்டிஸ்ஃபைடா ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து நம்ம கிட்ட திருப்தியா எடுத்துட்டு போகலாம் ப்ரோ.
கண்டிப்பாக.
எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கு. எல்லாமே five to six colours compulsory இருக்கும்.
ம்
எல்லாமே ஒன்று நம்ம கடையில இருக்கும்போது வைக்க இடம் இல்லாம ஒன்று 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 தான் வச்சிருப்போம் ப்ரோ. மேக்ஸிமம் நம்ம கிட்ட எல்லாத்துலயுமே இருக்கு ப்ரோ கலர்ஸ்.
கண்டிப்பாக. ம்
ப்ரீமியம் ட்ராக்கு கூட இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட. நான் லாஸ்ட் ஒன்று நான் உங்க வீடியோல நிறைய வீடியோ பண்ணியிருப்பேன், ட்ராக்லாம் நான் காமிச்சதே கிடையாது.
ஓகே
ஸோ இது பாருங்க bro, Premium quality track.
okay.
இதுலயுமே சைஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்கு.
ம்
இதுலயுமே பாத்தீங்கன்னா ஆறு ஏழு கலர் இருக்கும் ப்ரோ.
ஓகே,
எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ. வந்தாங்கன்னா தரமா எடுத்துட்டு போலாம் ப்ரோ.
கண்டிப்பாக.
நெக்ஸ்ட் நம்ம கடை பேக் கூட போட்டாச்சு ப்ரோ. அதுவும் நம்ம பிரீமியமா, இது நியூ ப்ரோ.
ஓ சூப்பர், வேற லெவல் ப்ரோ.
எல்லாமே நம்ம கஸ்டமர் சப்போர்ட் பண்ண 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 நம்மளும் குவாலிட்டியா பண்ணோம் பண்ணோம் பண்ணோன்ட்டு பேக் யூஸ்வலா நம்ம ஃபேப்ரிக்ல மட்டும் ட்ரெஸ் மட்டுமே குவாலிட்டியா கொடுத்தால நம்ம பேரு கடைசி வரையும் ரீச் ஆகணுன்றதுக்காக பேக்ல கூட நம்ம குவாலிட்டியா எடுத்துட்டு வந்திருக்கோம் ப்ரோ.
ஓ செம்ம. ம்
நெக்ஸ்ட் அந்த ஸ்பீக்கரை ப்ளே பண்ணி காட்டிடுறேன் ப்ரோ.
Okay bro,
சரியா? இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ப்ரோ. இதுவே லென்த்தா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இதுவே லெத்தாக தான் போயிருக்கு.
ஆமா, கனெக்ட் ஆயிடுச்சு ப்ரோ.
ஆ
வந்தாங்கன்னா கையில அப்படியே எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ, பர்ச்சேஸ் பண்ணிட்டு. வர்த்தா இல்லையா ப்ரோ?
நல்லா இருக்கு ப்ரோ. போதும் ப்ரோ, காப்பிரைட் வந்துட போகுது எனக்கு.
வர்த்தா இருக்கும் ப்ரோ.
செம்ம வர்த்து ப்ரோ.
வந்தாங்கன்னா த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸும் பண்றாங்க. வர்த்தான ஒரு காம்ப்ளிமெண்ட் ஆஃபரும் இருக்கு ப்ரோ.
ம்
அது போக எல்லா பர்ச்சேஸுக்குமே, ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்குறோம் அவங்களுக்கு எதுவுமே இல்லையா அப்படிலாம் கிடையாது.
ஆமாம். ஆ
அவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு காம்ப்ளிமெண்ட் கிஃப்ட் கண்டிப்பா இருக்கு. நம்ம ஷாப்பு பொறுத்தவரையும் நம்ம கிட்ட எல்லா விதமான கலெக்ஷன்ஸ், எல்லா ட்ரெண்டிங் மாடல் எல்லாமே இருக்கு.
சரி,
ஜஸ்ட் சப்போர்ட் பண்ணா மட்டும் போதும் ப்ரோ. அங்க நான் கஸ்டமர் கொடுத்த சப்போர்ட்ல தான் இதுவரையும் வந்திருக்கு.
கண்டிப்பாக.
மேலும் மேலும் நிறைய கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு, நிறைய ஸ்டாக் உள்ள வந்துட்டே இருக்கு.
ம் ம்
நீங்களே பார்த்தாலே தெரியும். இது நீங்க மார்னிங் இப்ப ஷூட் பண்றீங்க, இப்போ இதெல்லாம் ஸ்டாக் வந்திருக்கு. இது நம்ம காலியா இருக்க இடத்துல இப்ப ஏத்தணும்.
ஓகே,
ஸோ நிறைய ஸ்டாக் உள்ள வந்துட்டே இருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, keep supporting Metro Men's Collection, Rani vlogs channel. நம்மள அவர் தான் சப்போர்ட் பண்றாரு. நிறைய யூடியூபர்ஸ் சப்போர்ட் பண்றாங்க. நம்ம மெயினா யார் சப்போர்ட் பண்றாங்களோ கஸ்டமர் வராங்க. ஸோ நல்ல ஜெனுனான சேனல், நிறைய ஷாப் ஓனர்ஸ் ரெஃபர் பண்ணலாம் கண்டிப்பா.
கண்டிப்பாக. Thank you, thank you bro.
Thank you sir.
நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. லாஸ்ட் வீடியோ மாதிரி ரொம்ப லென்த்தாக இல்லாமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு என்னென்ன இருக்குது உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. எல்லா வெரைட்டிஸுமே இங்கே வந்து மெட்ரோ மென்ஸ் வேர்ல உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ப்ரீமியம் ரேஞ்ச் வந்து நிறைய வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய ஷர்ட் வந்து வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பொங்கலுக்கு வந்து இங்கே ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணுங்க.
ஸோ பொங்கல் வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் டெலிவரி கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பெரிய ஃபெஸ்டிவல், அதனால இங்கேயே உங்களுக்கு க்ரௌடு நிறைய வரதுனால ப்ரோ வந்து அதுவே கரெக்டாக இருக்கும். ஸோ ஆன்லைன் வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து நீங்க டைரக்டா விசிட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. ஃபார்மல்ஸ் நிறைய வச்சிருக்காரு. பிளைன் ஷர்ட்ஸ் சூப்பராக வச்சிருக்காரு. நிறைய கலர்ஸ் இருக்கு. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த ஒரு நீங்க வெரைட்டி எடுத்தாலும் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒன்று ரெண்டு இல்லாம நம்மளுக்கு கலர்ஸ் வந்து ஒரு ஆறு ஏழு அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பேகி ஃபேண்ட்டும் வச்சிருக்காரு. அதுல ரொம்ப ட்ரெண்டா போறது பாத்தீங்கன்னா அந்த பர்பிள் கலரு, அந்த இதுவும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ பேகி ஃபேண்ட்ஸ் ஃபுல் ஃபிளெஜா வச்சிருக்காரு. கார்கோ ஃபேண்ட்ஸ் வச்சிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா டென் பேக்கெட் ஃபேண்ட் வச்சிருக்காரு, சிக்ஸ் பேக்கெட், இந்த மாதிரி எல்லா ஃபேண்ட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜீன்ஸ் எல்லாம் ரொம்ப ப்ரீமியம். ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து நம்மளுக்கு ஜீன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஃபார்மல் ஃபேண்ட்ஸ் இருக்கு. ஷர்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க வீடியோல பார்த்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காரு. ப்ரீமியம் தான் நிறைய வச்சிருக்காரு. ஸோ அதனால வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ் வந்து ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா மெட்ரோ மென்ஸ்வேர் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க மற்ற ஷாப்போட கம்பேர் பண்ணீங்கன்னா இங்க நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் கம்மியா தான் இருக்கும் ப்ரீமியம் ஷர்ட்ஸ். அதனால கண்டிப்பா நீங்க இங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. நல்ல குவாலிட்டி ட்ரெஸ்ஸஸ் வந்து நிறைய வச்சிருக்காரு. அதே மாதிரி ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு. நீங்க வந்து இங்க விசிட் பண்ணிட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு குவாலிட்டி பார்த்துட்டு நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஸோ நீங்க நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க மெட்ரோ மென்ஸ்வேருக்கு. ஸோ நீங்க தொடர்ந்து அந்த சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா மேலும் ப்ரோ வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல கண்டிப்பா கொண்டு வருவாரு. அண்ட் காம்ப்ளிமெண்ட்டும் நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. த்ரீ தௌசண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் இல்லைன்னா நீங்க AirPods வந்து காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கலாம். இல்ல நீங்க ஒரு five hundred six hundred purchase பண்ணவே உங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் வந்து கண்டிப்பா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன் பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுப்பாரு. கண்டிப்பா அந்த காம்ப்ளிமெண்ட்ஸும் கொடுப்பாரு. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.